சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
கும்பம் ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி 27, 2025. அவிட்டம், நிதானம் வேண்டும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த கும்பம் ராசிக்காரர்கள் எந்த விஷயத்திலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது நல்லது. முடிவுகளை விரைந்து எடுப்பதை தவிர்க்க வேண்டும், ஏனெனில் அவற்றால் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம். தொழில் மற்றும் வியாபாரம். பணியில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் முன் நிதானமாக யோசிக்கவும். புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம், அவற்றை நிதானமாக ஏற்க வேண்டும். வியாபாரத்தில் சீரான வளர்ச்சி காணலாம், ஆனால் முதலீடுகளை செருகும் முன் கவனமாக இருக்கவும். தற்போதுள்ள திட்டங்களை சரிபார்த்து செயல்படுத்துங்கள். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் அமைதி பராமரிக்கவும், புறம்பேச்சுகளை தவிர்க்கவும். உறவினர்களுடன் மனம் திறந்து பேசினால் குழப்பங்கள் நீங்கும். காதல் வாழ்க்கையில் அதிக எதிர்பார்ப்புகளை வைக்காமல் எளிமையாக நடத்தவும். உடல் நலம். மன அழுத்தம் ஏற்படக்கூடும், அதை சமாளிக்க தியானம் செய்யலாம். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளவும், தேவையற்ற உணவுகளை தவிர்க்கவும். மொத்தத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக அணுகினால் நல்ல முடிவுகளை பெறலாம். சதயம், சிந்தித்து செயல்படவும். இன்று சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் தருணம் வரும். எந்த ஒரு காரியத்திலும் எடுக்கும் முடிவுகளை நிதானமாக சிந்தித்து செயல்படுத்த வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரம். புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு முன் அனைத்து விவரங்களையும் கவனிக்க வேண்டும். தொழிலில் புதிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்த நல்ல யோசனை தேவை. வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்ய முடிவெடுத்தால் முன்கூட்டியே ஆராய்ச்சி செய்ய வேண்டும். சக வேலைக்காரர்களுடன் இணைந்து செயல்படுவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் உங்கள் கருத்துக்களை நிதானமாக வெளிப்படுத்துங்கள். உறவினர்களின் ஆலோசனைகளை கேட்டுக்கொள்ளுங்கள், அது நல்ல முடிவுகளை தரலாம். காதல் உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் புத்திசாலித்தனமாக அணுகினால் சமாதானமாக முடிக்கலாம். உடல் நலம். மன அழுத்தத்தை குறைக்க ஊடகங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்களில் அதிக நேரம் செலவிடுவதை தவிர்க்கவும். உடற்பயிற்சி மற்றும் யோகாவை வழக்கமாகச் செய்யுங்கள். மொத்தத்தில் எந்த ஒரு முடிவையும் சரியாக சிந்தித்து எடுக்க வேண்டும், அது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்ல பலனை தரும். பூரட்டாதி, பொறுப்புகள் அதிகரிக்கும்.
இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு அதிக பொறுப்புகள் ஏற்படக்கூடிய நாள். நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் கூடுதல் வேலைகள் உங்கள் மீது வரலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் எல்லாவற்றையும் சமாளிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம். புதிய பொறுப்புகளை ஏற்பது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும். வேலைப்பளு அதிகரிக்கலாம், ஆனால் அதற்கு ஏற்ப நன்மைகள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். அவற்றை சரியாக அணுகினால் வளர்ச்சி கிடைக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல ஒத்துழைப்புடன் இருப்பது முக்கியம். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் உங்கள் மீது அதிக எதிர்பார்ப்புகள் இருக்கும். அவற்றை நிதானமாக சமாளிக்க வேண்டும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் உதவியை பெற்றால் வேலைகளை எளிதாக முடிக்கலாம். காதல் வாழ்க்கையில் உங்கள் பங்குக்கு அதிக பொறுப்புகள் ஏற்படலாம். அதை சரியாக நிர்வகிக்க வேண்டும். உடல் நலம். அதிக வேலைப்பளுவால் உடல் சோர்வு ஏற்படலாம். அதனால் சீரான ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆரோக்கியமான உணவு மற்றும் போதிய தண்ணீர் அருந்துவது அவசியம். மொத்தத்தில் இன்று நீங்கள் அதிக பொறுப்புகளை ஏற்க நேரிடும். ஆனால் உங்கள் முயற்சி வெற்றியாக முடியும். பிப்ரவரி 27, 2025 அன்று கும்பம் ராசியில் பிறந்த அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரங்களுக்கான பலன்கள். அவிட்டம், எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. சதயம், முக்கியமான முடிவுகளை எடுக்கும் முன் யோசித்து செயல்பட வேண்டும். பூரட்டாதி, அதிக பொறுப்புகள் ஏற்படும். ஆனால் நீங்கள் அவற்றை வெற்றிகரமாக முடிக்கலாம். இந்த நாளை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேலும் உயர்த்துங்கள்.